நிதி ஆயோக் கூட்டத்தில் இன்று பிரதமர் narendramodi பங்கேற்கிறார். நாட்டின் பொருளாதார பிரச்சினைகள் குறித்து முக்கிய விவாதம் நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தில் முன்னணி பொருளாதார வல்லுநர்கள் மற்றும் துறைசார் நிபுணர்கள் பங்கேற்க உள்ளனர். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்கிறார். இதில் பரந்த அளவிலான பொருளாதார பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் தற்போதைய பொருளாதார நிலைமை மற்றும் எதிர்கால முன்னுரிமைகள் குறித்து நிபுணர்கள் தங்கள் கருத்துக்களையும் மதிப்பீடுகளையும் பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு தளமாக இந்த கூட்டம் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரவிருக்கும் மத்திய பட்ஜெட் குறித்து பொருளாதார வல்லுநர்களிடமிருந்து ஆலோசனைகளையும் கண்ணோட்டங்களையும் பிரதமர் narendramodi கேட்டறிவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொலைத்தொடர்பு பாதுகாப்பை வலுப்படுத்தவும் பிரதமரின் Make in India, make for the world என்ற தொலைநோக்கு பார்வையை வலுப்படுத்தவும் தொலைத்தொடர்புத்துறை உருமாற்ற சீர்திருத்தங்களை மேற்கொண்டு வருவதாக தகவல் தொடர்பு அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா அறிவித்துள்ளார். இது தொடர்பாக சமூக ஊடகத்தில் அவர் விடுத்துள்ள பதிவில், இந்த சீர்திருத்தங்கள் தொலைத்தொடர்பு பாதுகாப்பை வலுப்படுத்துதல் மற்றும் நிலையான தொழில் வளர்ச்சியை செயல்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். இந்த சீர்திருத்தங்கள் தொலைத்தொடர்பு உபகரண உற்பத்தியாளர்களுக்கு வணிகம் செய்வதை எளிதாக்குவதற்கு ஒரு முக்கியமான ஊக்கத்தை வழங்கும் என்று அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா குறிப்பிட்டுள்ளார். புதிய வரிகள், பண பரிவர்த்தனைக்கு அபராதம் குறித்து சமூக ஊடகங்களில் பரவி வரும் செய்திகள் உண்மைக்கு புறம்பானவை என மத்திய அரசு விளக்கம் அளித்துள்ளது. இதுகுறித்து பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் உண்மை சரிபார்க்கும் பிரிவு வெளியிட்டுள்ள செய்தியில், புதிய வரிகள் தொடர்பாக சமூக ஊடகங்களில் பரவி வரும் வீடியோ பதிவு தவறானது எனவும், புதிய வருமான வரி சட்டத்தில் புதிய வரிகள் தொடர்பாக பண பரிவர்த்தனைக்கான உச்சபட்ச வரம்பு, மீறுவோருக்கு அபராதம் உள்ளிட்ட பிரிவுகள் இடம்பெறவில்லை என்றும் கூறியுள்ளது. எனவே வருமான வரி தொடர்பான சந்தேகங்களுக்கு வருமான வரி இணையதளத்தை பார்க்குமாறும் வரி செலுத்துவோருக்கு பத்திரிகை தகவல் அலுவலகம் கோரிக்கை விடுத்துள்ளது. பங்களாதேஷ் முன்னாள் பிரதமர் கலிதா ஜியா காலமானார். அவருக்கு வயது 80. இவர் வங்கதேசத்தின் முதல் பெண் பிரதமர். நம் அண்டை நாடான வங்கதேசத்தின் முன்னாள் பிரதமரும் வங்கதேச தேசியவாத கட்சியின் தலைவருமான கலிதா ஜியா இதயம் மற்றும் நுரையீரல் தொற்று நோய் காரணமாக டாக்காவில் உள்ள எவர்கேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கு அவருக்கு சிறப்பு டாக்டர்கள் குழு தீவிர சிகிச்சை அளித்தனர். அவர் இன்று சிகிச்சை பலனின்றி காலமானார். மகர விளக்கு கால பூஜைகள் நாளை முதல் தொடங்குகின்றன. இதை முன்னிட்டு இன்று மாலை 5 மணிக்கு சபரிமலை கோயில் நடை திறக்கப்படும். இரவு 10 மணிக்கு நடை சாத்தப்படும். இன்று வேறு சிறப்பு பூஜைகள் எதுவும் நடைபெறாது. நாளை அதிகாலை 3 மணிக்கு நடை திறக்கப்பட்டு நிர்மால்ய தரிசனம், கணபதி ஹோமம், நெய் அபிஷேகம் உட்பட வழக்கமான பூஜைகள் தொடங்கும். ஜனவரி 14ஆம் தேதி பிரசித்தி பெற்ற மகர விளக்கு பூஜையும் மகர ஜோதி தரிசனமும் நடைபெறும். இன்று நடை திறப்பை முன்னிட்டு பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். இன்று மதியத்திற்கு பிறகே பக்தர்கள் பம்பையிலிருந்து சன்னிதானம் செல்ல அனுமதிக்கப்படுவர்.
கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டத்தில் சுற்றுலா பகுதிகளை கடந்த 9 நாட்களில் 1,82,107 பயணிகள் பார்வையிட்டு சென்றுள்ளனர். இம்மாவட்டத்தில் சுற்றுலா மேம்பாட்டுக் கழகத்திற்கு சொந்தமாக மூணாறு, வாகமன் உள்ளிட்ட பல பகுதிகளில் ஏராளமான சுற்றுலா தலங்கள் உள்ளன. அவற்றிற்கு கிறிஸ்துமஸ் விடுமுறையொட்டி 9 நாட்களில் 1,82,107 சுற்றுலா பயணிகள் சென்றனர். டிசம்பர் 25, 26 பயணிகளின் வருகை அதிகரித்திருந்தது. மிகவும் கூடுதலாக வாகமனுக்கு சென்றனர். கடந்த காலங்களில் பயணிகள் வருகையில் மூணாறு முதலிடம் வகித்த நிலையில் சமீப காலமாக வாகமன் முதலிடம் வகிக்கிறது. போதைப்பொருள் கடத்தலுக்கு பயன்படுத்தப்படும் ஒரு முக்கிய கடலோர வசதியை இலக்காக கொண்டு வெனிசுலாவில் அமெரிக்கா தனது முதல் தரைவழி தாக்குதலை நடத்தியுள்ளதாக அந்நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், இந்த நடவடிக்கையை மேற்கொண்டது அமெரிக்க படைகள்தான் என்று கூறினார். ஆனால் அது அமெரிக்க ராணுவத்தால் நடத்தப்பட்டதா அல்லது CIAவின் ரகசிய நடவடிக்கை மூலம் மேற்கொள்ளப்பட்டதா என்பதை தெரிவிக்க அவர் மறுத்துவிட்டார். சர்வதேச கடல் பரப்பில் உள்ள படகுகள் மீது அமெரிக்க கடற்படை நடத்திய பல மாத கால தாக்குதல்களை தொடர்ந்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் இன்று இந்தியா இலங்கை மகளிர் அணிகளுக்கு இடையிலான 5வது T20 சர்வதேச கிரிக்கெட் போட்டி நடைபெறுகிறது. 5 போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஏற்கனவே விளையாடிய 4 போட்டிகளிலும் அபார வெற்றி பெற்றுள்ள இந்திய அணி 4-0 என்ற கணக்கில் தொடரை கைப்பற்றியுள்ளது. முதல் 3 போட்டிகளிலும் பேட்டிங் மற்றும் பந்துவீச்சு என அனைத்து துறைகளிலும் ஆதிக்கம் செலுத்திய இந்திய அணி இன்றைய போட்டியிலும் வெற்றி பெற்று தொடரை 5-0 என்ற கணக்கில் முழுமையாக கைப்பற்ற மும்முரம் காட்டி வருகிறது. இலங்கைக்கு எதிரான இந்த ஆதிக்கத்தை இன்றைய கடைசி போட்டியிலும் தொடர இந்திய அணி தீவிர பயிற்சியில் ஈடுபட்டுள்ளது.
இசை அப்படிங்கிறது ஒரு நாட்டை தாண்டி, மக்களை தாண்டி, மொழியை தாண்டி எல்லோருக்கும் போய் சேரும் விஷயம். இதை யார் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இசை கலைஞர்கள் தான் இந்த இசையை கொண்டு போய் எல்லாருக்குமே சேர்க்குறாங்க. அந்த மாதிரி ஜாம்பவான்கள் தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இன்றைக்கும் நம்மளுடைய நிகழ்ச்சியில் ஒரு சிறப்பு விருந்தினர் வந்திருக்காங்க. இவர் எல்லா மொழி திரைப்படங்கள்லையும் வாசிச்சிருக்காரு. தியாகராயா ஃபெஸ்டிவலில் முதல் முதல்ல சித்தார் பிளேயர் இவர் தான். அது மட்டும் இல்லை, இவர் சித்தார் வாசிக்கிறதுல ஒரு தனி வர